வாழ்வாதார உரிமைக்காக போராடி கொண்டிருக்கும் அனைத்து போராளி தோழர்களுக்கும் இந்த மாலை நேரத்தில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள் மேடைக்கு மேடை, பேச்சுக்கு பேச்சு, இது சமூக நீதி அரசு, இது சமூக நீதி அரசு என்று பேசிக் கொண்டிருக்கிறார். சமூக நீதி என்றால் சமூகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைவரையும் சமமாக நடத்துவதே சமூக நீதி. ஆனால் பல ஆண்டுகளாக அரசு கல்லூரிகளில் கொத்தடிமைகளை விட மிக மோசமாக உழைத்துக் கொண்டு வருகின்றவர்கள் கௌரவ விரிவுரையாளர்கள். கௌரவ விரிவுரையாளர்கள் என்று ஒருவர் ஒரு சமூகம் இருப்பதே தெரியாததை போல தமிழ்நாடு அரசு இயங்கி வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு ஐயா, தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களே, இங்கே பல்வேறு பாகுபாடுகள் நிலவுவதைப் போல நான் என்னென்ன பாகுபாடுகள் நிலவுகின்றன என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. சமூகத்தில் நாட்டில் பல்வேறு பாகுபாடுகள் நிலவுவதைப் போல ஒவ்வொரு அரசு கல்லூரியிலும் பணியிடத்தில் பணிபுரிகின்ற பேராசிரியர்களிடையே பாகுபாடு நடைபெறுகிறது. இந்த பாகுபாட்டை நீங்கள் விரைந்து களைந்திட வேண்டும். இந்த பாகுபாட்டை களைவதற்காக நீங்கள் ஒரு சிறப்பாணை போட்டு கௌரவ விரிவுரையாளர்களை பணி நியமனம் செய்திட வேண்டும். பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். பணி நியமனம், பணி பாதுகாப்பு வழங்கும் வரை அவர்களுக்கு நீதிமன்றம் வழங்கச் சொல்லிய முறையான ஊதியத்தை வழங்கி அவர்களும் மனிதர்கள்தான் என்பதை நீங்கள் மனித இணையத்தோடு காத்திட வேண்டும். அண்மையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மாமல்லபுரம் அருகே ஒரு நரிக்குறவ இன பெண்ணுக்கு சமபந்தி மறுக்கப்பட்டது. சமபந்தி மறுத்தவுடன் கேள்விப்பட்ட முதல்வர் ஐயா அவர்கள் ஓடோடி நின்று சமூக நீதி காத்தார். அவருக்கு வழங்கப்பட்ட சமூக நீதி ஏன் எங்களுக்கு மறுக்கப்படுகிறது என்பது எங்களின் கேள்வியாக இருக்கிறது. ஆதலால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்கள், உயர்கல்வித்துறையை சார்ந்த அதிகாரிகள் விரைந்து எங்களுடைய பிரச்சனையில் தலையிட்டு எங்களின் வாழ்வாதாரம் காத்திட வேண்டுகிறோம். நன்றி.